ஸோ கத்திரிக்காய் இங்கே வந்து இவ்வளோ விளம்பரம் கொடுத்துருக்கீங்க, என்ன ரொம்ப சிறப்பு. நான் உண்மையில வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நல்லது.
ஓகே, ரொம்ப
அதுவும் கத்திரிக்காய் வந்து வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
thank you.
பார்க்கவே பயங்கரமாக இருக்கு.
அப்படியா?
இதில் மஞ்சள்லாம் அதிகமாக தெரியுற மாதிரி இருக்கு அதில்.
அப்படியா? இந்த அப்படிதான் இருந்துச்சு எனக்கும்.
ஒருவேளை வெயிலுக்கு அப்படி தெரியுதோ?
மேபி இருக்கலாம். ஏன்னா வந்து எனக்கும் தெரியாது எப்படி பண்ணணும். நானும் யூடியூப் பார்த்து தான் இதை வந்து ட்ரை பண்ணேன். ஆமா.
நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. மேபி கலர் அப்படி இருக்கிறதுனால நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
பயங்கர ஹாப்பியா இருக்குது பாக்குறதுக்கு.
கண்டிப்பா.
நிறைய நேம்ஸ் எனக்கும் தெரியாது, இங்க வந்துதான் பாக்குறேன் எல்லாமே. இதுவும் first time dish, but trial பார்த்துட்டு பண்ணிருக்கேன். ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
யூடியூப் பார்த்து பண்ணிருக்கீங்களா?
ஆமா.
ஸோ எல்லாருமே எல்லா தமிழ் மக்களும் இந்த மாதிரி ஒரு ஒன்றா சேர்ந்து இருந்து செலிப்ரேட் பண்ணுறப்ப நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட பேர் வந்து பிருந்தா. சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி. இங்கே வந்து மஸ்கட் வந்து ஒரு 8 இயர்ஸ் ஆகுது. இப்போ தான் முதல்ல வந்து OTSM organise பண்ணுற ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனில் வந்து நான் இப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன்.
என்ன உணவு நீங்க வந்து பாரம்பரியமான உணவு என்ன சமைச்சு எடுத்து வந்திருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு நான் வந்து அருப்புக்கோட்டை சீவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீவல் தான் புதுவிதமான டிஷ்ஷா செஞ்சிருக்கேன்.
நான் வந்து சேலம். இன்னைக்கு வந்து cook with family ஒமானில் நடக்குது மஸ்கட்டில். அதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து டிஷ் வந்து கன்னியாகுமரி ஃபிஷ் கிரேவி.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா ஓமான்ல ஓமான் தமிழ் சோசியல் மீடியா நடத்தக்கூடிய உணவு திருவிழாவா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா பாரம்பரியமான உணவுப் பொருட்களை சமைத்து வரிசைப்படுத்திருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பல்வேறு வகையான தமிழருடைய பாரம்பரிய உணவுகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அது எல்லாமே இன்னைக்கு வந்து டேஸ்ட் பார்க்க போறோம். ஸோ இந்த பதிவை மறக்காம எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பட் உங்க எல்லாருக்கும் கிடைக்குது.
கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு.
உங்களுக்கு சொந்த ஊர் எதுக்கா?
நான் ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம்.
ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, இது ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்றோம். நானுமே புதுசா கேள்விப்படுறேன். Thanks to OTSM.
நார்மலா பாத்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு அந்த உணவு வந்து பழக்கமா இருக்கும்.
ஆமா.
இது வேற ஊர்க்காரங்க வந்து அந்த உணவை ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசமான பயணமா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா.
எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்றேன். இது ஒரு புது விதமான ஒரு நிகழ்வு. மனதுக்கு கொஞ்சம் இதமா இருக்கு. பழைய மெமரிஸ்லாம் கொண்டுட்டு வர மாதிரி தமிழ் நாட்டோட பாரம்பரியத்தை நம்ம வந்து போற்றும் வகையில இந்த உணவு திருவிழாவை கொண்டாடுறாங்க.
பல்வேறு வகையான உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு பேரே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு உணவுகளை வந்து வரிசைப்படுத்துற வந்து எப்படி நினைக்கிறீங்க?
எனக்குமே சில புது புது விதமான டிஷ்ஷாக தான் தெரிஞ்சது. புது விதமான டிஷ்ஷை நம்ம டேஸ்ட் பார்க்குறோம். ஒரு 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 கொண்டாட்டம் ஊர்ல தான் நம்ம கொண்டாட்டமா இருப்போம் இல்லையா, அதே மாதிரி ஒரு திருவிழாவா தான் நான் இதை பார்க்குறேன். எல்லாரும் இதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க.
உங்க பேரு?
என் பேர் கீதா, கீதா நாகராஜ். நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கும் இந்த உணவு திருவிழாங்கிறது. இது ஆக்சுவலாக ஓடிஎஸ்எம்க்கு ஃபர்ஸ்ட் டைமு.
நல்லது, மகிழ்ச்சி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இன்னைக்கு. ரொம்ப thank you, thank you எங்களுக்கு.
நல்லது. உங்க பேர் சொல்லுங்க சார்.
மதுமலர் என் பேரு. நான் செஞ்சிருக்கிறது வந்து ஸ்ரீரங்கம் அரவணை. இது வந்து ஸ்ரீரங்கம் கோயில்ல வந்து ஈவினிங் டைம் கிடைக்கிற ரேரான பிரசாதம்.
கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதமா?
ஆமா, கோயில்ல கொடுக்குற பிரசாதம் ரொம்ப லிமிட்டடான பிரசாதம் தானா.
என் பேர் சோபனா. நான் வந்து தூத்துக்குடி மீன் வறுவல்.
தூத்துக்குடி மீன் வறுவல்.
ஆமாம்.
ஸோ இதுக்கு முன்னாடி சமைச்சிருக்கீங்களா அந்த மீன் உணவை?
கண்டிப்பா.
ஏற்கனவே சமைச்சிருக்கீங்க?
ஆ, சமைச்சேன்.
இல்லை, தூத்துக்குடி மீன் வறுவல் சமைச்சிருக்கீங்களா நார்மலாக வீட்டில்?
இல்லை, நார்மலாக மீன் வறுவல் செஞ்சுருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம்.
ஸோ தூத்துக்குடி மீன் வறுவலுக்கும் நார்மலாக சமைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அதில் பண்ணியிருக்கீங்க?
அதில் வந்து வெறும் மிளகாத்தூள் அந்த மாதிரி போடுவோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, மிளகு இதெல்லாம் அரைச்சி போட்டுருவோம். அவ்வளோதான்.
தூத்துக்குடிக்குன்னு ஸ்பெஷலாக வேற எதுவும் இல்லை?
வேற என்ன இருக்கு? வேற ஒன்றும் இல்லை.
இந்த நார்மலாக நானே சமைப்பேன். பார்த்தீங்கன்னா அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்க்கறது தான். அதை தவிர்த்து தூத்துக்குடி மீன் வறுவலுங்களுக்கு எதாவது இருக்கா?
அதுக்கு வந்து மிளகு, சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்.
மிளகு சோம்பு வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு உணவு திருவிழா வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது மஸ்கட்ல இந்த மாதிரி நடக்கும்போது
கண்டிப்பா இது வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு, மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு.
பேரு?
என்னோட பேர் வந்து கோமதி. என்னோட நேட்டிவ் வந்து சிதம்பரம்.
சிதம்பரம்.
சரிங்களா? நான் பண்ணியிருக்கிற டிஷ் வந்து புதுக்கோட்டை முட்டை மாஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷல் என்னன்னா அந்த கிரேவி தான். அந்த கிரேவி வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக அவங்க ஊர் ஸ்டைலில் மேக் பண்ணி நம்ம வந்து இந்த முட்டை மாஸ் வந்து ரெடி பண்ணோம். அது நான் பண்ணியிருக்கேன். அதுதான் அதில் ஸ்பெஷல்.
கண்டிப்பா கண்டிப்பா. நார்மல் முட்டையை வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அந்த கிரேவி மட்டும்தான் அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்.
OTSM Tamil மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
சொல்லுங்க.
இந்த OTSM மூலமா இந்த தமிழ்நாடோட பாரம்பரிய உணவுகளெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எல்லா மெம்பர்ஸுமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவுமே மஸ்கட்ல நம்ம அயல் நாட்டுல இருந்து வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் தவளை அடை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். ஆனால் வந்து இந்த மாதிரி கொடுக்குறப்ப நம்ம நம்ம ஊர்லேயே பாரம்பரியமான சில உணவுகளை வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.